Hi friends, welcome to R R சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பச்சை சுண்டைக்காய் குழம்பு எப்படி செய்கிறேன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வேறு லெவலில் இருக்கும் இந்த குழம்பு. ஒரு கரண்டி வச்சாலே போதும், ஒரு தட்டு நிறையா சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பரான டேஸ்ட்டான குழம்பு. நீங்களும் இந்த மாதிரியே செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். உடம்புக்கு ரொம்ப நல்லது. மருத்துவ குணம் நிறையா உள்ள இந்த சுண்டைக்காயை நீங்கள் இப்படி செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கமெண்ட்லேயும் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சுண்டைக்காய் குழம்பு செய்கிறதுக்கு பத்து சின்ன வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, பத்து பல் பூண்டு, ரெண்டு பெரிய சைஸ் தக்காளி, நெல்லிக்காய் சைஸ் புளி. சுண்டைக்காய்ங்களை இப்படி ரவுண்ட் ரவுண்டாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இதில் இருக்க விதைங்களெல்லாம் எடுக்க வேணாம். இதோட விதையோட சமைச்சாதான் அதோட மருத்துவ குணம் அப்படியே நம்மளுக்கு கிடைக்கும். சில பேர் தட்டி அதில் இருக்க விதைகளெல்லாம் எடுத்துருவாங்க. வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கிறேன். எண்ணெய் காஞ்சோடனே கடுகு உளுந்தம் பருப்பு, சின்ன வெங்காயம், பூண்டு பல், கருவேப்பிலை, வெள்ளை பூண்டும் நல்லா கொஞ்சம் நல்லா எண்ணெயிலே வதங்கட்டும். எண்ணெய் கொஞ்சம் ஜாஸ்தியாக ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஜாஸ்தியாக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். வெங்காயமும் பூண்டும் நல்லா வதங்கிருச்சு. இப்போ தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வதங்குறதுக்கு கொஞ்சம் உப்பு, தக்காளி வதங்கிருச்சு. இப்போ சுண்டைக்காயை சேர்த்துக்கலாம்.
சுண்டைக்காயை கொஞ்சம் நல்லா வதக்கிக்கோங்க. அப்போ தான் அதில் உள்ள கசப்பு தன்மை போய் குழம்பு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த குழம்பு வச்சு கொடுத்தீங்கன்னா சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இன்னும் ரெண்டு வாய் சாப்பாடு அதிகமாகவே சாப்பிடுவாங்க. அந்தளவுக்கு டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். என்ன குழம்பு தூள் நாலு டீஸ்பூன். சுண்டைக்காய் நல்லா வதங்கிருச்சு. குழம்பு தூள் நாலு டீஸ்பூன் போட்டிருக்கிறேன். இப்போ இதிலே கொஞ்சம் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ நெல்லிக்காய் சைஸ் உள்ள புளியை கரைச்சி திக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான தண்ணியை சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் ஆகட்டும். நல்லா குழம்பு கொதித்து சுண்டைக்காய் வந்து வரட்டும். இது சுகர் பேஷண்ட்டு உங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லது, உடம்புக்கு ரொம்ப நல்லது சுண்டைக்காய். எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பரான டெம்டிங்கான சுண்டைக்காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நந்து இல்லத்துக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.